Hello viewers, welcome to Banu's garden Tamil. நான் பானு. இப்போ மல்லிகை சீசன், மல்லிகைப்பூ பூக்கிற சீசன் ஆரம்பிச்சிருச்சு. அதெல்லாம் உங்கள்கிட்ட பூச்செடி, இந்த மல்லிகை பூச்செடி இருந்துச்சுன்னா நான் கொடுக்குற உரம் மாதிரியே நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் வீட்லேயும் நிறையா பூக்கள் பூக்குங்க. வாங்க, இந்த வீடியோவில் நான் இதுக்கு சில உரங்கள்லாம் கொடுக்குறேன். அந்த மாதிரி உரங்கள் வந்து பூ பூக்கிறதுக்கு முன்னாடி நம்ம கவனிக்கும் போது நல்லாவே நம்மளுக்கு பூக்கள் நிறையாவே கொடுக்குங்க. இது வந்து தயிருங்க, 1/2 லிட்டர் தயிர் எடுத்துக்கிறேன். கொஞ்சம் கடைஞ்சிட்டேன் நான், ரொம்ப திக்காக இருக்குதுன்னு கொஞ்சம் மத்து போட்டு கடைஞ்சிட்டேன். இது வந்து 1/2 லிட்டர் தயிருக்கு ஒரு மூடி தேங்காய் வந்து ஒரு ஆஃப் தேங்காயில் பாதி எடுத்துக்கிட்டேன். இப்போ அந்த தேங்காவை நான் யூஸ் பண்ணலை, எப்போ யூஸ் பண்ணுறதை நான் சொல்கிறேன். இப்போ அந்த கடைஞ்ச அந்த தயிரை வந்து நான் 1/2 லிட்டர் எடுத்துக்கிட்டு இந்த பாத்திரத்தில் ஊற்றி வச்சுருக்கிறேன். அதாவது இதை செய்கிறதுக்கு வந்து ஒரு ஸ்டீல் பாத்திரமோ இல்லைன்னா ஒரு மண் பாத்திரமோ நம்ம எடுத்துக்கலாம். இப்போ 1/2 லிட்டர் தயிருக்கு 2 லிட்டர் தண்ணி வந்து நான் ஊற்றுறேங்க. இதில் வந்து 4 கிண்ணம் அளவுக்கு ஊற்றுறேன். இது வந்து தண்ணி ஊற்றிட்டு மறுபடியும் நான் வந்து மத்து வச்சு நல்லா வந்து கடைஞ்சி எடுத்துருவேன் நான். அப்போ தான் வந்து கெட்டி கெட்டியாக இல்லாமல் ஒரு மாதிரி தண்ணியை வாட்டரியாக இருந்தால் தான் அது வந்து நல்லா இருக்கும். நம்ம வந்து செடிகளுக்கு யூஸ் பண்ணும்போது கெட்டித்தன்மை இல்லாமல் ஒரு மாதிரி தண்ணியாக கொடுத்தா தான் ஃபங்கஸ்லாம் எதுவும் வராது. அதனால் நம்ம அந்த மாதிரி மத்து போட்டு கடைஞ்சிக்கலாங்க. இது மாதிரி 4 கிண்ணம் ஊற்றிருக்கிறேன். ஊற்றிட்டு அப்புறமா இது மத்து போட்டு கடைஞ்சதுக்கப்புறமா எடுத்து ஒரு நிழலில் வச்சுருந்தேங்க. ஸ்லைட்டாக தான் நான் இதை சிலுப்புறேன். ஏற்கனவே நான் வந்து பண்ணிட்டேன், அதனால் மறுபடியும் உங்களுக்காக செஞ்சு காமிக்கிறேன். இதை வந்து மூடி போட்டு இல்லைன்னா துணி போட்டு கூட, ஒரு காட்டன் துணி போட்டு கூட கட்டிட்டு ஒரு நிழலான இடத்துல நம்ம ஈ கொசு எதுவும் வராத மாதிரி நம்ம இந்த மாதிரி தட்டு போட்டோ இல்லைன்னா துணி போட்டோ கட்டிடணும். இது 4 நாளைக்கு நான் புளிக்க வச்சுட்டேங்க. 4 நாளைக்கு புளிச்சதுக்கு அப்புறமா பாருங்கள் எப்படி லேயர் ஃபார்ம் ஆகிருக்கு. நல்ல ஒரு பாக்டீரியா வந்து ஃபார்ம் ஆகிருக்குது. இப்போ அதை தட்டு எடுத்து திறந்து பார்க்கும்போது நல்ல ஒரு வாசனை வரும், மோர் வாசனை நல்லா வரும். அப்புறம் ஒரு அரை மூடி தேங்காய் காமிச்சேன் இல்லையா, அந்த தேங்காய் வந்து இப்போ 4 டேஸ் கழித்து இந்த அரை மூடி தேங்காவை வந்து நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த தேங்காய் வந்து நான் அரைச்சிட்டு நான் வந்து ஃபில்டர்லாம் பண்ணலை, அப்படியே நான் இதில் மோரில் கலந்துடுறேன். நம்ம வந்து செடி மேலே ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி இருந்தால் இதை ஃபில்டர் பண்ணிக்கலாம். நான் வந்து ஸ்ப்ரே பண்ணலை, நான் செடியுடைய வேர்களுக்கு தான் நான் வந்து டைரெக்டாகவே கொடுக்க போகிறதால நான் வந்து ஃபில்ட்ரு பண்ணலை. அதனால் நான் தேங்காவை வந்து ஃபில்ட்ரு பண்ணாமல் அப்படியே நேராகவே மோரில் கலந்துட்டேன். இப்போ 2 லிட்டரு மோர் ப்ளஸ் 1/2 லிட்டர் வந்து தேங்காய் பால் கலந்துட்டு மறுபடியும் ஒரு 4 நாள் வந்து நான் புளிக்க வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு மோர் மட்டும் ஒரு 4 நாளும், தேங்காய் பால் கலந்ததுக்கப்புறமா ஒரு இன்னொரு 4 நாள், மொத்தம் 8 நாள் வந்து நான் இதை புளிக்க வச்சுட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா ப்ரௌன் கலரில் மேலே ஃபார்ம் ஆகிருக்கு. இதை வந்து ஒரு குச்சி வச்சு நல்லா வந்து கலந்துடணுங்க, கெட்டித்தன்மை இல்லாமல் நல்லா வந்து கலந்துட்டணும். அப்புறம் வந்து டோட்டலாக இந்த ஃபெர்டிலைசர் வந்து 3 லிட்டர்ஸ் இருக்குது. 2 லிட்டர் வந்து இது மோரும் 1/2 லிட்டர் வந்து தேங்காய் பாலும் இருக்குது. டோட்டலாக வந்து 3 லிட்டரு. இதை வந்து என்ன ரேஷியோவில் வந்து நம்ம செடிக்கு கொடுக்கணுன்னா 50 ml இந்த ஃபெர்டிலைசர் ப்ளஸ் 1 லிட்டருக்கு கலந்துக்கின்னு நம்ம வந்து செடிகளுக்கு கொடுக்கலாங்க. இப்போ வந்து 10 லிட்டர் நான் வந்து அந்த பக்கெட்டில் பிடிச்சிட்டேன். 10 லிட்டருக்கு வந்து நான் வந்து ஒரு 500 ml வந்து நான் வந்து இந்த மோர் கரைசல் வந்து கலந்துருக்கேன். இப்போ இந்த மாதிரி பழைய செடிகள் என்கிட்ட பெரிய பெரிய செடிகளே வந்து என்கிட்ட ஒரு 15 செடிக்கிட்ட பாட்டில் இருக்குங்க. பெரிய பெரிய செடிங்களே அது வந்து மண் வந்து இறுகி போயிடுச்சு. இந்த செடியில் வந்து என்கிட்ட 15 வருஷமாக அந்த பாட்டில் இருக்கிறதால நல்லா வேரெல்லாம் ஃபுல்லாக சுற்றிக்கிட்டதால அது வந்து கிளற முடியலைங்க. அதனால் நம்ம அந்த கரைசல்லாம் நம்ம ஊற்றும் போதே சீக்கிரமாக அர்ஜென்ட்டாக ஊற்றிட்டு நம்ம வெளியே வந்துடக்கூடாது. அது கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு அது கீழே வேஸ்ட் ஆகாதபடிக்கு மெல்லமாக அதை அப்சர்வ் பண்ணதுக்கப்புறமா மறுபடியும் ஊற்றணும். இந்த செடிகள் எல்லாமே அந்த மதர் பிளான்ட்லேருந்து நான் கட் பண்ணி எடுத்து வச்சது தான். ஒவ்வொரு பதியமும் ஒவ்வொரு மல்லி செடி, என்கிட்ட மல்லி செடிகள் வந்து ஒரு 5-6 வெரைட்டிஸ் இருக்குது. அதுலேருந்து ஒவ்வொரு ஸ்டெம் கட்டிங் எடுத்து வச்சு தான் இதெல்லாம் பதியம் போட்டு தான் இப்போ சீசன்ன்றதால இப்போ மறுபடியும் இந்த குட்டி பிளான்ட்டுக்கெலாம் வந்து கொஞ்சம் இந்த ஃபெர்டிலைசர் கொடுக்குறாங்க. இது வந்து மல்லிகை செடிக்கும் இன்னும் காய்க்கிற செடிக்கெல்லாம் இந்த ஃபெர்டிலைசர் இந்த தேன்மோர் கரைசல் வந்து கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு காய்க்கிற செடிக்கும் பூக்கிற செடிக்கும் நல்லாவே நம்மளுக்கு ஈல்டு கிடைக்கும். பூக்கள் வந்து நிறைய பூக்கும். அதுமாரி காய்கறிகள் செடி கொடுக்கும்போது அந்த பூக்கள்லாம் உதிராமல் இருந்து நிறைய வந்து காய்களும் நிற்குங்க. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து லாஸ்ட் 2 இயர்ஸாக வந்து நான் இது கொடுத்துட்டுருக்கேன். மல்லி செடிக்கு இதுக்கெல்லாம் கொடுத்துட்ருக்கும்போது என்னுடைய வீடியோ மல்லிப்பூ வீடியோ பார்த்து நிறைய பேர் பூ நல்லா இருக்குது, பார்க்க பிரைட்டாக நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு ரீசனே இந்த மாதிரி ஒரு கரைசல் நான் கொடுப்பேன் எவ்ரி இயரு. அது கொடுத்ததுக்கப்புறமா இந்த தேமூர் கரைசல் கொடுத்ததுக்கப்புறமா 2 நாள் கழித்து, இல்லை 2 நாளோ இல்லை ஒரு வாரம் கழிச்சோ கூட நீங்கள் வந்து இந்த தொழு உரத்தை கொடுக்கணுங்க. இது வந்து வீட்டிலே ரெடி பண்ணது தான். நான் இது ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்துட்டு வீட்டிலே நான் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன். இது வந்து ஆல்மோஸ்ட் வந்து 5 to 6 months ஆகிடுச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா பிளாக் கலரில் இருக்குது. இது எல்லா செடிகளுக்கும் வந்து ஒரு 2 கை அளவுக்கு கொடுத்துருந்தாங்க. இது மல்லி செடிக்கு மட்டும் இல்லாமல் எல்லா செடிகளுக்குமே வெஜிடபிள்ஸ்க்கு அண்டு இந்த கீரைக்கு, இந்த பூவுக்கு, பூச்செடிகளுக்கு எல்லா செடியும் கொடுக்கலாங்க. இது ஸ்பெசிஃபிக்காக மல்லி செடிகளுக்கு வந்து இந்த மாதிரி தொழு உரமும் இந்த தேமூர் கரைசலும் கொடுக்கும்போது சூப்பராக நிறைய பூக்கள் வரும். இது வந்து மோர் கொடுத்துட்டேன் இல்லையா, இந்த பேபி பிளான்ட்டுக்கெல்லாம் கொடுத்துட்டேன். இப்போ வந்து தொழு உரமும் கொடுக்குறேன். ஏன்னா நான் ஒரு வாரம் கழித்து தான் இது கொடுக்குறேன். இதே மாதிரி இது ஒரு வாரம் கழித்து மறுபடியும் லிக்விட் ஃபெர்டிலைசர் வந்து மறுபடியும் இதே தேமூர் கரைசலோ இல்லை வேறு ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசராக கொடுக்கலாங்க. இப்போ பார்க்குறது எல்லாமே பேபி பிளான்ட்ஸ் தாங்க. இது வந்து பதியம் போட்ட காமிச்சேன் இல்லையா, அதெல்லாம் 2 வாரம் நான் தேமூர் கரைசல் கொடுத்து 2 வாரம் கழித்து பார்த்தீங்கன்னா நிறைய துளிர் விட்டுருக்குங்க. அந்த குட்டி செடிங்கள்லாம் பாருங்களேன், எவ்வளோ துளிர் வந்திருக்கு. இலையும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா க்ரீனிஷாக தெரியுது. நல்ல எஃபெக்டிவாகவும் இருக்குது. இதுக்கு தேமூர் கரைசலும் கொடுத்துருக்கேன் அண்டு தொழு உரமும் கொடுத்துருக்கேங்க. இது தாங்க இதனுடைய ரகசியமே. இப்போ நான் இது உரம்லாம் என்னென்ன கொடுத்தேன்ற காமிச்சிருக்கேன். பூக்கிற சீசன் இப்போ வரப்போகுது இல்லையா, பூக்கும் போது உங்களுக்கு எவ்வளோ பூக்கள் வருது, எவ்வளோ ஒரு பெருசு பெருசாக பூக்குதுன்றதை உங்களுக்கு நான் கண்டினியூஸாக இந்த வீடியோ நான் காமிக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இப்போ இந்த வீடியோ பார்த்த உடனே உங்கள்கிட்ட மல்லி செடி இருக்கா, உங்கள்கிட்ட தொழு முறை இல்லைன்னா கூட பரவாயில்லைங்க. இப்போ பாருங்கள், பட்டு வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இதை இது அடுக்கு மல்லி. இது இப்போ தொழுவுறு இல்லைன்னா கடையில் வந்து வர்மி கம்போஸ்ட் விற்குது. அதை வாங்கிட்டு வந்து கூட ஒரு ஒரு பிடி வந்து நம்ம செடிங்களுக்கு கொடுத்துடலாம். இந்த தேமூர் கரைசல் வந்து நம்ம வீட்டிலே ரெடி பண்ணிக்கலாங்க. அவ்வளோதான். இதுக்கு வந்து வேறு எதுவுமே நம்ம காசு கொடுத்து வாங்க தேவையில்ல. இது வந்து இந்த இதுவும் அடுக்கு மல்லி தான். இது வந்து பாட் நிறைய மாற்றி வச்சுட்டு இந்த மாதிரி இந்த ஃபெர்டிலைசர்லாம் கொடுத்தேன். நிறைய வந்து துளிர் விட்டுருக்கு. பட்ஸும் வந்து குட்டி குட்டியாக இப்போ தான் நிறைய வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த மாதிரி இந்த சின்ன பாட் தான் பாருங்கள், எவ்வளோ சின்ன நம்ம உள்ளங்கை சைஸ் தான் இருக்குது இந்த பாட்டு. அதில் நான் அந்த சின்ன ஸ்டெம்மு வந்து ஒரு தொடப்பு குச்சி சைஸ் அளவுக்கு தான் நான் வச்சேனே. நான் இது வீடியோ கூட நான் போட்டிருக்கேன். அதில் நான் வந்து வச்சதில் இப்போ நல்லா துளிர்விட்டு வந்துருச்சு. இதுக்கு வந்து நான் பதியம் போடுறத பற்றி நான் காமிக்கிறேன். நார்மலாக வந்து இதுக்கு கோகோ பீட், இப்போ சம்மர் ஆரம்பிச்சிருச்சு இல்லையா, கோகோ பீட்டு வந்து இதுக்கு கலந்துக்கோங்க இதுக்கு பதியம் போடும்போது. ஏன்னா வந்து கோகோ பீட் வந்து தண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கும், வெயிலுக்கு வந்து சீக்கிரமாக வந்து காய வைக்காது செடியை, மண்ணையும் காய வைக்காது. அதனால் coco peat and garden soil வந்து எடுத்துக்கிட்டு நான் இந்த பதியம் வந்து ஏற்கனவே நிறைய போட்டிருக்கேன். சின்ன சின்ன இந்த மாதிரி ஸ்டெம் எடுத்து கூட நான் போட்டிருக்கேன். நிறைய செடிகள் நான் வளர்த்துருக்கேன். என்கிட்ட பெரிய மதர் பிளான்ட் மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நிறைய செடிகளை வந்து பதியம் போட்டு வச்சுருக்கேன். மல்லி செடியை இந்த மாதிரி மெல்லிசான ஒரு ஸ்டெம் எடுத்துக்கலாம். நிறைய பேர் டவுட் இருக்கும். நான் ஏற்கனவே லாஸ்ட் இயர் கூட இந்த மாதிரி மெல்லிசான ஸ்டெம் எடுத்து வச்சு கூட நான் செடி பதியம் போட்டேன், எடுத்து கூட காமிச்சிருக்கேன். இது பழைய வீடியோ இருக்குது, நான் பதியம் வீடியோ நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன், பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள் எப்படி வந்திருக்குன்றத. இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன ஸ்டெம்மை எடுத்து நம்ம வந்து பதியம் போடும்போது நம்மளுக்கு இருக்க இருக்க அதிகமான செடிகள் தான் நம்மளுக்கு வரும், பூக்களும் அதிகமாக வரும். நம்மளுக்கு இந்த பூக்கிற சீசனில் வந்து நம்ம கார்டன் ஃபுல்லாக மல்லியாக பார்க்கும்போது, அது நிறைய வெரைட்டிஸ், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் வச்சு பார்க்கும்போது ஒவ்வொரு செடிக்கும் ஒவ்வொரு மல்லிக்கும் ஒவ்வொரு வாசனை இருக்குங்க. அதை ஃபீல் பண்ணும்போது ரொம்பவே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நம்ம ஒரே செடியை வச்சுக்கிட்டு அதை வந்து லைஃப் இவ்வளோ தான் ஆகும், இவ்வளோ அதுக்குள்ளே இது போயிடுச்சுன்னா மறுபடியும் அதனுடைய பிளான்ட் காணாமே போயிடும். அதனால் அது நல்லா இருக்கும் போதே நம்ம வந்து எடுத்து எடுத்து மற்ற தொட்டிங்களும் எடுத்து வச்சோம்னா, இப்போ தனியாக மண் போட்டு பதியம் பண்ணோம் இல்லையா, அது மட்டும் இல்லாமல் நம்மளால் புது தொட்டி அரேஞ்ச் பண்ண முடியாதுன்னும் போது ஏற்கனவே பழைய தொட்டி இருக்கும் இல்லையா, செடி வச்சுக்கிற தொட்டி, அது ஈரமாகவே இருக்கும் மண், அது இன்னும் பெஸ்ட்டாக கூட இருக்கலாம். இது பாருங்க, இப்போ ஏற்கனவே மல்லி செடி பதியம் போட்டு வளர்ந்துருச்சு. அதில் நான் வந்து உங்களுக்கு வீடியோக்காக மறுபடியும் நான் இதில் நான் பதியம் போட்டு காமிக்கிறேன். சின்ன ஸ்டெம்மு தான் அது, அந்த ஸ்டெம்மை எடுத்து நட்டு வச்சுறேன். இதில் நம்ம அந்த செடிக்கு தண்ணி ஊற்றும் போது இதுவும் அது வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு நான் வளர ஆரம்பிச்சிடும். இந்த பதியம் பண்ண இந்த செடியை வந்து இப்போ சம்மர் வேறு இருக்குது, நீங்கள் டைரக்ட் சன்லைட்டில் வைக்க வேண்டாம். இது பதியம் போட்டுட்டு நம்ம தண்ணி ஊற்றும் போது ஏற்கனவே அது கோகோ பீட் இருக்குது இல்லையா, அது இன்னும் நல்லா இறங்கிடும், மண் இறங்கிடும். அதனால வந்து தண்ணி ஊற்றிட்டு மறுபடியும் இது மேலே வந்து கொஞ்சம் மண் வந்து போடணும். ட்ரைன் பாருங்கள், நல்லா அவுட்புட் நல்லாவே இருக்குது. தண்ணி வந்து அதில் வந்து நிற்கக்கூடாது, ஏன்னா செடி வந்து அழுகிடும். அதனால் தண்ணி ஹோல்ஸ்லாம் நிறையா போட்டு தண்ணி வெளியில் ஊற்றுற தண்ணி வெளியில் வந்துடணும். தேவையான ஈரத்தை அது அப்சர்வ் பண்ணிவிட்டு மீதி வெளியே விட்டுடும். மேலே மண் போட்டுட்டு அதை எடுத்து ஒரு நிழலான இடத்துல வைக்கணுங்க. இது நிழலான இடத்துல எங்கே வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா, அதனுடைய மதர் பிளான்ட் இருக்குது பார்த்தீங்களா, பெரிய பாட்டு, அந்த பாட்டுக்கு கீழேயே நிழலாக இருக்கும். அப்புறம் அதுக்கு தண்ணி விடும்போதெல்லாம் அதுக்கும் கொஞ்சம் நம்ம தண்ணியை அது மேலே தெளிச்சு விடலாம். இந்த மாதிரி ஒரு இயற்கை உரங்களை நம்ம வீட்டிலே ரெடி பண்ணி கொடுத்து இந்த செடிகள் வளர்க்கும் போது நிறைய ஈல்டும் கிடைக்கும். நிறைய செடிகளை வளர்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.